Swaran Arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம் திருவண்ணாமலை தீபம், நாளைக்கு திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றின பிறகு நாம் என்ன எப்படி எளிய முறையில் நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். நம்ம பூஜை அறையில் நம்ம பாருங்கள் குத்து விளக்கு ஏற்றிருக்கோம். நம்ம சுவாமி படங்களுக்கு எல்லாம் நம்ம மலர்களால் அலங்கரிச்சுட்டு வெற்றிலை பாக்கு பழங்கள் வச்சுருக்கோம். அப்புறம் பாருங்கள் ஷட்கோண கோலம், பூஜை அறையில் ஷட்கோண கோலம் போட்டு நாம் அகல் விளக்கு பஞ்சுத்திரி போட்டு 2 பஞ்சுத்திரி போட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டு நாம் அதற்கு வந்துட்டு நெய்யோ அல்லது வந்து நல்லெண்ணெய் அல்லது 5 கூட்டு பஞ்சதீப எண்ணெய் அதை ஊற்றி நம்ம ஏற்றிருக்கோம். அப்புறம் நம்ம அதுக்கு வந்து என்ன ஸ்லோகம் படிக்கலாம் அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி பார்க்கலாம். என்னென்ன நம்ம பெண்கள் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி பார்க்கலாம். பாருங்கள், அழகாக நம்ம இப்படி தீபம் ஏற்றிருக்கோம். பாருங்கள், திருக்கார்த்திகை தீபம் ஏற்றும் பொழுது பெண்கள் செய்ய வேண்டியவை. பெண்கள் கை நிறைய வளையல்கள் அணிந்து நெற்றியில் மஞ்சள் குங்குமம் வைத்து மங்களகரமாக விளக்கு ஏற்றுங்கள். அகல் விளக்கை தரையில் வைக்கக்கூடாது. அரச இலை, செம்பருத்தி இலை, இல்லைனாக்கா நம்ம வாழை இலையை வந்து அழகாக கட் பண்ணி வச்சுக்கலாம். எங்களுக்கு வந்து செம்பருத்தி இலை தாங்க எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் கிடச்சிது, அதனால நாங்கள் இதை வச்சுருக்கோம். பிறகு வந்துட்டு நம்ம மூணாவது பாயிண்ட், பஞ்சு திரி 2 போட்டு நெய் தீபம், நல்லெண்ணெய் இல்லைன்னா 5 கூட்டி எண்ணெய் போட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் விட்டு இடவும். எந்த திசை நோக்கி நாம் வந்து விளக்கேற்றலாம்? வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது நாம் அண்ணாமலையாருக்கு அரோகரா. நம்மளுக்கு நாளைக்கு வந்து திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றின உடனே அங்கே வந்துட்டு அர்த்தநாரீஸ்வரராக அண்ணாமலையார் வந்து ஒரு 2-3 நிமிடங்கள் தான் நமக்கு காட்சியளிப்பார். அதை பார்த்து விட்டு நம்ம முதல்ல வந்து வாசலில் நம்ம வந்து 2 விளக்கு ஏற்ற வேணும். அதன் பிறகு தான் நம்ம பூஜை அறையில் வந்து விளக்கேற்றணும். அதுக்கு வந்து நம்ம சொல்ல வேண்டிய சிவகாயத்ரி மந்திரம், ஓம் தத்புருஷாய் வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். எங்கும் சிவாய, எதிலும் சிவாய, யாதும் சிவாய, யாவும் சிவாய, உடலும் சிவாய, உயிரும் சிவாய, வேதம் சிவாய, கீதம் சிவாய, காற்றும் சிவாய, ஊற்றும் சிவாய, நீரும் சிவாய, நெருப்பும் சிவாய, மண்ணும் சிவாய, விண்ணும் சிவாய, ஒலியும் சிவாய, ஒலியும் சிவாய, பிரணவம் சிவாய, பிரம்மம் நாளும் கோலும் சர்வம் சிவாய, சகலம் சிவாய, ஓம் நம சிவாய. அப்புறம் ஒரு சின்ன மெசேஜுங்க. இப்போ நாளைக்கு நம்ம வந்து குத்து விளக்கு ஏற்றும் போது நம்ம எத்தனை முகம் ஏற்றலாம், அதுக்கு என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ பாருங்கள், நம்ம 5 முகம் ஏற்றும் பொழுது நம்மளுக்கு சகல நன்மைகளும் ஐஸ்வர்யம் பெருகும். பிறகு 4 முகம் ஏற்றும் பொழுது பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தியாகும். 3 முகம் ஏற்றும் போது புத்திர தோஷம் நீங்கும். 2 முகம் ஏற்றும் பொழுது குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். ஒரு முகம் ஏற்றும் பொழுது நம்ம நினைத்த காரியங்கள் நடக்கும். இதை பாருங்கள், நான் என்னுடைய கோலத்தில் உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
ஓம் நம சிவாய. பிறகு நம்ம கந்தர் அனுபூதி, முருகனையும் சிவபெருமானையும் நினைத்து நம்ம வந்து பூஜை செய்ய வேண்டும். பிறகு வந்துட்டு நம்ம கந்தர் அனுபூதி படிக்கலாம், சிவபுராணம் படிக்கலாம், அப்புறம் கந்தசஷ்டி கவசம், குமாரஸ்தவம், அப்புறம் சஸ்திரபந்தம் எல்லாம் நம்ம படிக்கலாம். எது எது நம்மளுக்கு தெரியுதோ படிக்கலாம். அப்படி எதுவும் நமக்கு தெரியல அப்படிங்கிறவங்க, வேலைக்கு போயிட்டு வந்து நம்ம சிறிய பூஜை எளிமையாக பண்ணணும் அப்படிங்கிறவங்க இந்த ரெண்டு மந்திரத்தை மட்டும் படித்தாவே போதும். இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இதை படிங்க. Swaran arya Art. பாருங்கள், நம்மளுடைய ஷட்கோண கோலத்தில் தீபம் ஏற்றிருக்கோம். அண்ணாமலையாருக்கு அரோகரா.